கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படி சொல்கிறது. அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை. ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்க. உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை. கிதியோனை பார்த்து இந்த வார்த்தைகள் அங்கே சொல்லப்படுகிறது. இக்கட்டான ஒரு நிலையிலே ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. நீங்க வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களிடத்திலே போய் நீ பயப்படாத அப்படின்னு சொன்னாலே அது அவர்களுக்கு தெம்பை கொடுக்கிறதாக காணப்படும், தைரியம் ஊட்டுகிறதாக காணப்படும். இங்கு நிறைய நேரங்களிலே வேதனையோடு இருக்கக்கூடிய மக்களை எதையாவது சொல்லி பயமுறுத்துகிற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மருத்துவமனையில சுகவீனமாயிருந்த ஒரு அம்மாவை அவளுடைய கணவரிடத்துல இந்த மருத்துவர் சொன்னார், உங்க வீட்டம்மாவுக்கு வந்திருக்கிற நோய் மிக கொடுமையானது, விரைவில் மரிக்கக்கூடிய நிலை உண்டு, ரெண்டு அல்லது மூணு இந்த நாள்ல முடிஞ்சு போகும். தைரியப்படுத்த வேண்டிய மருத்துவர்கள் கவலையை உண்டு பண்ணினார்கள். இந்த வார்த்தைகளை கேட்ட கணவர் குய்யோ முறையோ என்று அழுதார், சத்தம் போட்டு அழுதார். அவர் அழுததை பார்த்து அவருடைய உடன்பிறப்புகள் அழுதார்கள். நான் சொன்னேன், ஏன் பயப்படுத, ஏன் தைரியம் இல்லை, இதுக்காக என்றாவது நீ ஆண்டவரை நோக்கி முறையிட்டு இருக்கிறாயா? ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய ஜீவன் போவதில்லை, தைரியமாறு. ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சுது, இன்ன வரைக்கும் அந்த அம்மா உயிரோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம தைரியப்படுத்த வேண்டியவர்கள் நாம். பயப்படாதுங்க, தைரியமா இருங்க. ஏன் இப்படி ஆகி போச்சுன்னு கவலைப்படுறீங்க? காலங்களையும் சமயங்களையும் மாற்றக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். தலைகீழான வாழ்க்கை உங்க வாழ்க்கையில உண்டு. உங்களுக்கு சமாதானம், நீங்க பயப்படாதுங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீ சாவதில்லை என்று சொல்லி தேற்றினவரே, பயப்படாதே என்று சொல்லி ஆறுதல் படுத்தினவரே, இன்றும் எங்களோடு நீ அப்படி பேசுகிறதற்காய் நன்றி. வார்த்தையில கேட்டவர்களும் இப்படி ஆறுதலடைய நீர் பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.